Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் மெயின் ரோடு பேஸில் 1.5 ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இதுதான் லேண்டு. பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் மெயின் ரோட்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. 1.5 ஏக்கரா பூமிங்க. சூப்பரான பூமி. 1.5 ஏக்கராக்கு ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடிக்கு பக்கமாக வருங்க. நல்ல ஒரு அருமையான பூமி. நம்ம பூமி பக்கத்துலேயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லே அவுட் போட்டிருக்காங்க, சைட்டு போட்டிருக்காங்க. பாருங்க, தெரியுது பாருங்க. இது மெயின் ரோடுங்க, ஸ்டேட் ஹைவே மெயின் ரோடுங்க. பொள்ளாச்சிக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க. சூப்பரான பூமிங்க. இதுமோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 1,70,00,000 சொல்கிறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கராக இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான பூமிங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக இருக்குங்க. நீங்கள் ஒரு சில பூமிகள்லாம் பார்த்துருப்பீங்க, ஸ்கொயர் இருக்காதுங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக இருக்குங்க. இந்த பூமி வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நோட் பண்ணிக்கங்க. 9943967293ங்க. 99 43 96 72 93ங்க. நன்றி, வணக்கம்.